திருவள்ளூரில் உ.பி. காவல்துறையினரை கண்டித்து SDPI கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பாலில் உள்ள ஷாஜி ஜமா மசூதியின் நீதிமன்ற உத்தரவின் பேரில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு தொடர்பாக ஏற்பட்ட வன்முறை மோதலில் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடத்திய துப்பாக்கி சூட்டில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். ஜனநாயக ரீதியில் போராடி இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு காரணமான உத்தரப்பிரதேச காவல்துறையினரை கண்டித்தும், மேலும் பாஜக ஆட்சியில் அமர்ந்த பிறகுதான் இதுபோன்ற கொடூரமான செயல்கள் நடப்பதாகவும், இந்த துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட நபர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி முன்பு SDPI கட்சியின் திருவள்ளூர் தொகுதி தலைவர் ஹைதர் அலி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நீதி கேட்டு கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் நஃபில், மாவட்ட பொதுச் செயலாளர் மஸ்தான், மாவட்ட செயலாளர் அபுல் கலாம் ஆசாத், மாவட்ட செயலாளர் துல்கர்னைன், மாவட்ட பொருளாளர் இக்பால், திருவள்ளூர் படம் மக்கான் பள்ளி வாசல் தலைவர் ஜாகர் ஹுசேன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் மாவட்டத்தில் நடந்த படுகொலையை கண்டித்து SDPI கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அனைத்து பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் இன்று நடைபெற்றது. இதில் வாயிலாக நடைபெற்ற ஒரு காவல்துறை அத்துமீறல், அரச பயங்கரவாதம், மனித உரிமை மீறல் இதை அனைத்தையும் கண்டித்து நாங்கள் கண்டனம் தெரிவித்ததோடு சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளையும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பதோடு அவர்கள் மீது கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்து அவர்களுக்கு கொலை செய்ததற்கான த்ரீ not two செக்ஷனுக்கு கீழே தண்டனை வழங்கப்பட்டு இந்த நாட்டினுடைய நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பெயர் நௌஃபில், வழக்கறிஞர், திருவள்ளூருடைய மாவட்ட தலைவராக இருக்கிறேன். ஓகே.